அதுல இருக்கிறது நான் தான். இதெல்லாம் வந்து கடந்த வருடம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அந்த மாதங்கள்ல நடைபெற்ற அது ஒரு மீட்டிங் அது. நான் அலுவலகத்தில் வழக்கம் போல வேலை செஞ்சுட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு முக்கியமான ஒரு ஊடகவியலாளர் மூலமா, வேற ஒரு சேனல் ஊடகவியலாளர் மூலமா எனக்கு வந்து ஒரு பிசினஸ் கன்சல்டன்ட், அதாவது இந்த ஐபேக் மாதிரி ஒரு நிறுவனத்துல இருந்து ஒருத்தர் வராங்க, இங்க இருக்கிற முக்கியமான ஊடகவியலாளர் எல்லாம் சந்திக்கிறாங்க, நீங்களும் வரணும், உங்க பேரையும் அவங்க சொன்னாங்க அப்படின்னாங்க.
பப்ளிக் ஒப்பீனியனை போட்டு அவங்களுக்கு ஃபேவரா போட சொன்னாங்க வீடியோ. அந்த மாதிரி அவங்க சொன்னது 6 சொன்னாங்க, 6 லட்சம் லேக்ஸ். நான் கேட்டது 12 கேட்டேன், டபுள் கேட்டேன், டபுள் 10வது கொடுங்கன்னு சொன்னாங்க ஃபைனலா.
விவாத மேடை. இந்த டிவி காரங்க இருக்காங்க பாருங்க, அவனுக்கு மாதிரி உலகத்திலே அயோக்கியனு எவனும் கிடையாது. ஓப்பனா சொல்றேன். பம்பாயில இருக்கிற ரெட் லைட் ஏரியா மாதிரி நடத்துறாங்க.